முதலமைச்சர் ஸ்டாலினின் வெளிநாட்டு பயணம் தமிழகத்திற்கான முன்னேற்றமாக இருக்க வேண்டும் என முன்னாள் மத்திய இணை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான பொன்.ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
மிகச்சிறந்த தேசபக்தரும் ஒழுக்க சீலருமான ஐயா நல்லக்கண்ணு அவர்களை உடல்நலம் விசாரிப்பதற்காக வந்தேன். அவருடைய உடல்நிலை தேறி வருவதாக மருத்துவர்கள் சொன்னார்கள். மகிழ்ச்சி அளிக்கின்றது. அவர் நீண்டு வாழ வேண்டும். வருகின்ற டிசம்பர் 26ஆம் தேதி அவர் 100வது வயதை எட்ட இருக்கின்றார். அதையும் கடந்து அவர் நீண்டு வாழ வேண்டும். அவர் வாழும் தோறும் தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் ஒரு அரசியல்வாதி எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான பாடமாகவும் வாழ்ந்து காட்டும் ஒரு மகானை போன்றும் அவர் இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் நீண்டு வாழ வேண்டும் என்று அன்னை சக்தியை பிரார்த்திக்கின்றேன். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது நம்முடைய முதுமொழிகளில் ஒன்று. தமிழக முதல்வர் அவர்கள் இதற்காக சென்றிருக்கிறார் என்று சொன்னால் பாராட்டப்பட வேண்டிய விஷயம், வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். நேற்றைய தினம் சில ஆயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் பெறுவதற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கிறது என்று பத்திரிகை மூலமாக தெரிந்து கொண்டோம், வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் இதெல்லாம் அரசியலுக்கு பயன்படுத்தாமல் தமிழகத்தின் தமிழரின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்த வேண்டும்.